இந்தியா முழுவதும் பிரதமர் மோடிக்கு ஆதரவு அலை வீசுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மேட்டுப்பாளையத்தில் காங்கிரஸ் கவுன்சிலரால் இளைஞர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் கவுன்சிலர் கைது செய்யப்படவில்லை என்றும் அந்த இளைஞர் மற்றும் அவர் தாய் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்தார். கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பொருளாதாரத்தில் பத்தாவது இடத்தில் இருந்த இந்தியா தற்போது ஐந்தாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளதாகவும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் மூன்றாவது இடத்தை அடைவோம் என்பதே மோடியின் கேரண்டி என்றும் எல் முருகன் தெரிவித்தார்.
ஏழாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இந்த வாக்குப்பதிவு முதல் கட்டத்திலிருந்து ஏழாம் கட்டம் வரலும் பார்க்கும் பொழுது ஒரு இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதரவலை இருந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று பிரதமராவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று.